ஹாய் நண்பர்களே, welcome back to our channel. T N டெட்டோட important நோட்ஸ் தான் பார்க்குறோம். புக்கில் ஒன் பை ஒன்னாக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து ஹிண்ட்ஸ் எடுத்திருக்கிறேன். எயித்து தமிழில் வந்து முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இயல் ஒன்றில் தமிழ் மொழி வாழ்த்து டாப்பிக்கு. விஜயா இந்தியா என்ற இதழ்களை நடத்தியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதியார். தராசு சந்திரிகையின் கதை நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாலும் பாரதியார். இது ரெண்டுமே வந்து உரைநடை நூல்கள். சிந்துக்கு தந்தை, புதிய அறம் பாட வந்த அறிஞர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டால் பாரதியார். அறம்பாட வந்த அறிஞன், மரம்பாட வந்த மறவன் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டாலும் பாரதியார். செந்தமிழ் தேனி என பாரதியாரை அழைத்தவர் யாருன்னு கேட்டால் பாரதிதாசன். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா தொல்காப்பியம். வளைந்து வ வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழமை வாய்ந்த தமிழ் எழுத்துக்கள் என்னன்னு கேட்டாங்கன்னா வட்டெழுத்துக்கள். வளைந்த கோடுகளால் அமைந்த எழுத்துக்கள் வந்து வட்டெழுத்துக்கள். ஓகே. கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணெழுத்துக்கள். கா கா அப்படி மை மைண்டில் வச்சுக்கோங்க, ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வீரமாமுனிவர். கிமு மூன்றாம் நூற்றாண்டில் முதல் கிடைப்பவை என்னன்னு கேட்டிருக்காங்கன்னா கல்வெட்டுக்கள். கிமு மூன்றாம் நூற்றாண்டில் வந்து கல்வெட்டுக்கள் தான் ஃபஸ்ட்டு நமக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் கிபி ஏழாம் நூற்றாண்டுக்கு முதல் கிடைப்பவை எதுன்னு கேட்டாங்கன்னா செப்பேடுகள். கிமு மூணுனா கல்வெட்டு, கிபி ஏழுனா செப்பேடு. எந்த நூற்றாண்டுக்கு பிறகு கிடைக்கும் கல்வெட்டுகளில் பழைய தமிழ் எழுத்துக்கள் காணப்படுகின்றன அப்படின்னு கேட்டாங்கன்னா பதினோராம் நூற்றாண்டு. இது வந்து முதலாம் ராஜராஜ சோழன் காலத்திற்கு பிறகு பதினோராம் நூற்றாண்டுல வந்து கல்வெட்டுகளில் பதிய பழைய தமிழ் எழுத்துக்கள் காணப்படுகின்றன. அடுத்தது கண்ணெழுத்துக்கள் பற்றி குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். இருபதாம் நூற்றாண்டில் எழுத்துச் சீர்திருத்தம் செய்தவர் யாருன்னு கேட்டால் தந்தை பெரியார். அடுத்த டாபிக் வந்து எழுத்துக்களின் பிறப்பு இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். எழுத்துக்கள் எத்தனை இடங்களில் பிறக்கின்றன? நாலு இடங்களில் பிறக்கிறது. உயிரெழுத்துக்களின் பிறப்பிடம் எங்க? கழுத்தில். மெல்லினம் எழுத்துக்களின் பிறப்பிடம் எது? மூக்கு. இடையினம் கழுத்து. ஆயுதம் தலை. வல்லின எழுத்துக்கள் பிறப்பிடம் மார்பு. இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் என்ன? உ ஊ. நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருத்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் இட்டு இன்னு.
கீழ் இதழ் மேல்வாய்ப்பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்துக்கள் இவ்வு. அடுத்தது இயல் ரெண்டு பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ரொம்ப லைக் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணிக்கோங்க. யார் ஏதும் டெட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்காங்கன்னா இன்னும் எக்ஸாமுக்கு நாலஞ்சு நாள் தான் இருக்குது, அவங்களுக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு இதே போல் ஹிண்ட்ஸ், இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் எடுத்து உங்களுக்கு கிளியராக அழகாக கொடுக்குறேன். ஓகே, thank you friends. ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. Thank you.